Vijay டிவியில் ஒளிபரப்பாயிட்டு வர pagal nilavu serial ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட போய்கிட்டு இருக்கு. ஆன் ஸ்க்ரீனில் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கோ அதே போல தான் ஆஃப் ஸ்க்ரீன்லையும் பெரிய பஞ்சாயத்தே நடக்குதான். pagal nilavu serial Vijay டிவியில் நம்பர் 1 TRP பெற்று தொடர்ந்து முதலிடத்துலையும் இருந்து வந்திருக்கு. அந்த டைம் தான் சமீராவும் அன்வரும் அந்த சீரியல்லேருந்து நாங்கள் விலகிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்மாக பண்ணிட்டாங்க. இதுக்கு மெயின் ரீசன் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சீரியல் யூனிட் குரூப்பில் பாலிடிக்ஸ் நடக்கதா சொல்லியிருந்தாங்க. அவங்கள பற்றி எல்லாருமே குறை சொல்லியிருந்ததாகவும் சொல்லியிருந்தாங்க. இதை பற்றி அந்த சீரியலில் நடித்த சௌந்தர்யா, ஷர்மிளா, சிந்து எல்லாத்தையுமே கேட்டப்ப அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு படி போகிற மாதிரி அன்வர் சமீரா மீது சில குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறாங்க சௌந்தர்யா. அது என்னங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சௌந்தர்யாவுக்கும் அன்வருக்கும் சில பர்சனல் ப்ராப்ளம்ஸும் இருக்கிறதாவும் அவங்க சொல்லியிருக்காங்க. அன்வர் சமீரா பற்றி சௌந்தர்யா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அன்வரும் கார்த்திக்கும் அண்ணன் தம்பிங்க, நானும் சமீராவும் அக்கா தங்கச்சி அப்படின்னு தான் இந்த ஸ்டோரி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆச்சு. புதுசுலாம் நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் 4 பேருமே ரொம்ப செட்டில் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்போம். அதே போல் ஆஃப் ஸ்க்ரீன்லேயுமே எங்களுக்குள்ள நல்ல ஒரு யூனிட்டி இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ரொம்பவே ஸ்மூத்தாக போய்கிட்டு இருந்துச்சு. சோஷியல் மீடியாவில் யாருனாலும் என்ன கமெண்ட்னாலும் கொடுக்கலாம். ஸோ அதில் வர்ற தகவலை வச்சுக்கிட்டு இவங்க சீரியஸாகவே பிரச்சனைக்கு வழிவகுத்துட்டாங்க. pagal nilavu சீரியலில் அவங்க 2 பேரும் கொஞ்சம் டல்லாக காமிக்கிறத மாதிரியும் டேரக்டர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. எங்களுக்கும் கார்த்திக் சௌந்தர்யா கூட காம்பினேஷன் சீன் வைக்காது, தனித்தனி பேராவே காட்டுங்க அப்படின்னு சொல்லி டேரக்டர்கிட்ட பேசியிருக்காங்க. ஆனால் யூனிட்ல அதை பற்றி எதுவுமே கண்டுக்கல. ரெண்டுத்துக்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. உடனே அன்வரும் சமீராவும் ஷூட்டிங்க்கு வராமல் எல்லாத்தையும் வெயிட் பண்ண வைக்கிறது அப்படியான சின்ன சின்ன வேலைகள் எல்லாம் பார்த்துருக்குறாங்க. ஸோ டேரக்டருக்கு வேற வழி தெரியல. அதனால இவங்க 2 பேர்த்துல உள்ள சீன்ஸை கட் பண்ணிட்டு அன்வரும் சமீராவும் அதிக அளவில் காட்டுற மாதிரி சீன்ஸ் எல்லாம் வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் சமீரா வந்து வீட்டை ஏற்று கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களுக்குன்னு நிறைய அழுகு சீன்ஸ்லாம் இருந்திருக்கு. ஸோ அதை பார்த்துட்டு ஒரு நாள் சௌந்தர்யா விளையாட்டாக சொல்லியிருக்காங்க, உன்னோட சீன் வந்து எல்லாமே அழுதே மக்களை பார்க்க வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக சொல்லியிருக்காங்க. ஆனால் சமீரா அதை போயிட்டு அன்வர்கிட்ட சொல்ல 2 பேருக்கும் கோவம் வந்துருச்சு. அதுக்கப்புறமா சௌந்தர்யா கிட்ட சரியாவே பேச்சுவார்த்தை இல்லையா. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதெல்லாமே பெருசாக அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதுதான் அவங்க சீரியல்லேருந்து இன்னைக்கு வெளியேற காரணம் அப்படின்னு சௌந்தர்யா சொல்கிறாங்க. சரி, வெளியே போயிட்டாங்க, இனியாவது ப்ராப்ளம் வராதுன்னு பார்த்தா வெளியே போனதுக்கு அப்புறமும் செட்டில் உள்ள எல்லாத்த பற்றியும் ரொம்ப குறை சொல்கிறாங்க. அது வந்து மொத்த பேரையுமே அஃபெக்ட் பண்ணுது. ஒரு 2 பேர் வெளியேறி எல்லாத்தையும் குறை சொன்னால் யார் மேலே தப்பு இருக்குன்னு நீங்களே முடிவு செஞ்சுக்கங்க அப்படின்னு சௌந்தர்யா பதிலடி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சீரியலோட ப்ரொடியூசர் இவங்க மேலே ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. இவங்க பண்ண வேலையால் இப்போ தேவையில்லாமல் கேரக்டரில் மாற்றம் செய்ய வேண்டியிருக்கு, புது புதுசாக கேரக்டர் கொண்டு வர வேண்டியிருக்கு, பழைய ரோலை ரீப்ளேஸ் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி செட்டில் நிறைய ப்ராப்ளம் வர்றதுக்கு அன்வரும் சமீராவும் தான் மெயின் ரீசன் அப்படின்னு டப்புன்னு உடைக்கிறாங்க இந்த சௌந்தர்யா. ஆரம்பத்துலேருந்தே ஒவ்வொருவரும் அவங்கவுங்க வேலையை மட்டும் கரெக்டாக பார்த்துருந்தா இந்த வம்பே வந்திருக்காது. எனக்கு கூட இருக்குது, உனக்கு குறையா இருக்குன்னு தேவையில்லாமல் குறை சொல்லிட்டு இப்போ செட்டுக்கு வெளியே போயிட்டும் குறை சொல்கிறாங்களே இவங்க. சரி, இவங்க பாட்டுக்கு பேசிட்டு போகட்டும், நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க சௌந்தர்யா. ஆக மொத்தத்தில் சௌந்தர்யா அன்வர் அண்ட் சமீரா மேலே ரொம்ப கோபத்தில் இருக்காங்கன்னு மட்டும் தெரியும். ஆக மொத்தத்தில் பகல் நிலவுல இவ்வளோ ப்ராப்ளம் நடந்திருக்கு அன்வர் அண்ட் சமீராவால். உண்மையிலே இது அன்வர் சமீராவால் நடந்த ப்ராப்ளமா அல்லது வேற யாரும் தூண்டி விட்டு அவங்கள சீரியல்லேருந்து இந்த மாதிரி பேச வச்சு வெளியேற்றுனாங்களா அப்படிங்கிறத புரியாத ஒரு புதிராகவே இருக்குது.
மொத்தத்தில் ரியல் ஜோடியான அன்வரும் சமீராவும் ஒரு நல்ல சீரியலான பகல் நிலவையும் அந்த செட்டில் உள்ள ஃப்ரெண்ட்ஷிப்பையும் இழந்துட்டாங்க அப்படின்னு தான்.